வணக்கம், எதிராஜ்யம். உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்யாவிற்கு வடகொரியா ஆயுதங்களை அனுப்பி வருவதாக சர்வதேச அளவில் விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. இந்த நிலையில் இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு ரஷ்யாவினுடைய அதிபர் விளாடிமிர் புட்டின் வடகொரியாவிற்கு சென்றிருக்கின்றார். இந்த விவகாரம் பெரும் விவாதங்களை கிளப்பியிருக்கின்றது. சோவியத் ரஷ்யா இருந்த காலத்தில் அதற்கு எதிராக உருவாக்கப்பட்டதுதான் நேட்டோ அமைப்பு. ரஷ்யாவுடன் அப்போது பல நாடுகள் இணைந்திருந்தன. எனவே இதனை தடுக்கும் நோக்கிலும் தங்களுக்கு என புதிய இராணுவ கூட்டாளிகளை உருவாக்கும் நோக்கிலும் America உருவாக்கியதான் நேட்டோ அமைப்பு. ஆனால் சோவியத் வீழ்ந்து ஏறத்தாழ முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு ஆன பின்னரும் இன்னமும் நேட்டோ கலைக்கப்படவில்லை. அதேபோல முன்னாள் சோவியத் நாடுகளை நேட்டோ தன்னுள் இழுத்து வருகின்றது. இது ரஷ்யாவிற்கு பெரும் தலைவலியை உருவாக்கிவிட்டது. அமெரிக்காவின் நேட்டோ படைகள் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி உக்ரைன் பக்கம் வந்துவிட்டது. உக்ரைன் ரஷ்யாவின் அண்டை நாடு. இந்த நாட்டை நேட்டோவில் இணைத்துவிட்டால் அந்த நாட்டின் எல்லையில் America படைகளை நிறுத்திக் கொள்ளலாம். இது ரஷ்யாவின் இறையாண்மைக்கு நெருக்கடியை ஏற்படுத்திவிடும். எனவே இது குறித்து ஏற்கனவே புடின் எச்சரித்திருக்கின்றார். இந்த எச்சரிக்கையை மீறி உக்ரைன் அதிபர் ஜெலக்சி நேட்டோவில் இணைய ஒப்புக்கொண்டார். இந்த புள்ளிதான் ரஷ்யா உக்ரைன் போருக்கான தொடக்கம் என்று சொல்லலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தொடங்கிய போர் அடுத்த ஆறு மாதங்களில் முடிவடைந்து விடும் என்று ரஷ்யா நம்பியது. ஆனால் America மற்றும் ஐரோப்பிய நாடுகள் சேர்ந்து உக்ரைனுக்கு ஏராளமான ஆயுத உதவிகளை செய்தது. இதனால் இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் இந்த போரானது நீடித்து வருகின்றது. அதேபோல ரஷ்யாவிற்கு வடகொரியா ஆயுத உதவி செய்வதாக சர்வதேச அளவில் குற்றச்சாட்டுகள் கிளம்பியிருக்கின்றன. ஆனால் இதனை இரண்டு நாடுகளும் மறுத்திருக்கின்றன. இந்த சூழலில்தான் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் வடகொரியா சென்றிருக்கின்றார். கடந்த இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பின்னர் முதன்முறையாக விளாடிமிர் புட்டின் வடகொரியா சென்றிருக்கின்றார். அவருக்கு அங்கு உற்சாகமான வரவேற்பு அளிக்கப்பட்டிருக்கின்றது. புட்டினை வரவேற்க வடகொரியா கிம் ஜாங் உன் வந்திருந்தார். அங்கிருந்து அருகிலிருந்து அரசு விருந்தினர் மாளிகைக்கு புட்டின் அழைத்து வரப்பட்டார். வழிநெடுகிலும் அவருடைய உருவப்படத்துடன் கூடிய பேனர்களும் வைக்கப்பட்டிருந்தன. அதேபோல கிம் இல் சுங் சதுக்கத்தில் நடந்த நிகழ்ச்சியில் வடகொரிய வீரர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சந்திப்பு குறித்து இரு நாடுகளின் உறவுகள், சர்வதேச நீதி, அமைதி மற்றும் பாதுகாப்பு குறித்து இரு தலைவர்களும் கலந்துரையாடியிருக்கின்றனர். மேலும் அமெரிக்க ஆதிக்கம் சார்பு அல்லாத கூட்டணி உருவாக்குவது தொடர்பாகவும் பேசப்பட்டிருக்கின்றது என ரஷ்யாவின் அரச ஊடகம் தெரிவித்திருக்கின்றது. இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பின்னர் ரஷ்ய அதிபர் வடகொரியாவிற்கு சென்றிருப்பது பெரும் விவாதங்களை கிளப்பியிருக்கின்றது. ஆயுத ஏற்றுமதியை அதிகரிக்கவே இந்த பயணம் அமைந்திருக்கின்றது என்று அமெரிக்க ஆதரவு நாடுகள் விமர்சித்திருக்கின்றன. இதேவேளையில் சீனாவின் எதிர்ப்பை மீறி திபெத்திய புத்த மத தலைவர் தலாய் லாமாவை அமெரிக்காவின் நாடாளுமன்ற குழு உறுப்பினர்கள் சந்தித்திருக்கின்றனர். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர்கள் சீனா தலாய் லாமாவுடன் நிபந்தனையற்ற பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று கூறியுள்ளனர். சமீப நாட்களாகவே சீனாவின் உள்நாட்டு விவகாரங்களில் அமெரிக்காவின் தலையீடுகள் அதிகரித்திருக்கின்றன. ஏற்கனவே பல நாடுகளில் இதுபோன்ற தலையீடுகளை மேற்கொண்டு வந்த America தற்போது சீனா பக்கம் தீவிரமாக திரும்பியிருக்கின்றது. இதற்காக அமெரிக்க நாடாளுமன்றத்தில் முன்னாள் சபாநாயகரான நான்சி பெலோசியை முன்னிறுத்தி காய் நகர்த்தி வருகின்றனர். முதலில் தாய்வான் விவகாரத்தில் நான்சி பெலோசியினுடைய தலையீடு அதிகமாகவே இருந்தது. தாய்வான் தனி நாடாக இயங்கினாலும் சீனாவை பொறுத்தவரையில் ஒருங்கிணைந்த நாட்டின் மாகாணமாகவே கருதுகின்றது. ஒற்றை சீனா என்ற கொள்கையை ஏற்றுக்கொள்ளும் உலக நாடுகள் சீனாவின் ஒருங்கிணைந்த பகுதியே தாய்வான் என்பதையும் ஏற்க வேண்டும் என்கின்றது. America உள்ளிட்ட உலக நாடுகள் தாய்வான் சீனா விவகாரத்தில் குழப்பமான நிலைப்பாடுகளை தான் கடைபிடித்து வருகின்றன. ஒற்றை சீன கோட்பாட்டையும் ஏற்றுக்கொண்டு தாய்வான் ஒரு தனிநாடு என்பதையும் ஏற்றுக்கொண்டு கருத்துக்களை வெளிப்படுத்தி வருகின்றன. இப்படித்தான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதன் முதலாக பெலோசி தாய்வானிற்கு வந்திருந்தார். இந்த வருகையை முன்கூட்டியே கணித்த சீனா இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தது. இருந்தும் இதை எதையும் கண்டுகொள்ளாமல் பெலோசி தாய்வான் வந்திருந்தார். விளைவு, தாய்வான் கடற்கரையொட்டிய பகுதிகளில் சீன ராணுவம் தீவிர போர் ஒத்திகையை மேற்கொண்டது. அப்போதிருந்து எப்போது வரை இந்த பதற்றம் குறையவே இல்லை என்று சொல்லலாம். இப்படி இருக்கையில் தற்போது இந்தியாவிற்கும் வந்திருக்கின்றனர். அதாவது திபெத்திய புத்த மத தலைவர் தலாய் லாமாவை பெலோசி தலைமையிலான அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சந்தித்து பேசியுள்ளனர். இந்த சந்திப்புக்கு சீனா ஏற்கனவே கடும் எதிர்ப்பை தெரிவித்திருந்தது. ஆனாலும் வழக்கம் போல இதை கண்டுகொள்ளாமல் America பெலோசியை இறக்கி ஆழம் பார்த்திருக்கின்றது என்று சொல்லலாம். இதனால் தெற்காசிய பிராந்தியத்தில் பதற்றம் சூடு பிடித்திருக்கின்றது. இந்த விவகாரம் தொடர்பாக இந்தியாவிற்குள் வருவதற்கு முன்னர் அமெரிக்க நாடாளுமன்றத்தில் தலாய் லாமாவுடன் சீனா ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்கின்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இதன் அடிப்படையில் தான் அமெரிக்க பிரதிநிதிகள் தலாய் லாமாவை சந்தித்திருக்கின்றனர். இந்த குழுவின் தலைவரான மைக்கேல் மெக்கால் திபெத்திய பௌத்தத்தை சீனா கட்டுப்படுத்த முயல்கின்றது, வளர்ச்சி என்கின்ற போர்வையில் சிறுபான்மை சமூகத்தை சீனா புறக்கணிக்கின்றது, இடம்பெயர கட்டாயப்படுத்துகின்றது. இந்த விடயத்தில் திபெத்துக்கு எங்களுடைய ஆதரவு எப்போதும் இருக்கும். உங்கள் எதிர்காலம் குறித்து கனவு நிச்சயம் உயிரோடு இருக்கும். தலாய் லாமாவுடன் புனிதத்துடன் நிபந்தனையற்ற பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டிய நேரம் இது என்று கூறியிருக்கின்றார். இந்த விவகாரம் குறித்து சீன வெளியுறவுத்துறை அமைச்சக செய்தி தொடர்பாளர் கூறுகின்ற போது, சீனா தன்னுடைய இறையாண்மை, பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சி நலன்களை பாதுகாக்க உறுதுணையான நடவடிக்கைகளை எடுக்கும். தலாய் லாமா முழுமையான மதம் சார்ந்த நபர் அல்ல, மாறாக மதம் என்ற போர்வையில் சீனாவுக்கு எதிரான பிரிவினைவாத செயல்களில் ஈடுபடும் நாடு கடத்தப்பட்ட அரசியல் பிரமுகர். சீனா திபெத் விவகாரம் தொடர்பாக அமெரிக்க நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ள தீர்மானத்திற்கு அதிபர் ஜோ பைடன் ஒப்புதல் அளிக்கக்கூடாது என்று கூறியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க நாடாளுமன்றம் நிறைவேற்றியுள்ள தீர்மானத்தில் திபெத்தின் வரலாறு குறித்தும் மக்கள் குறித்தும் சீனா கூறும் கருத்துக்களுக்கு எதிராக போராட America நிதி வழங்கும் என்று கூறப்பட்டிருக்கின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கொரோனாவிலிருந்து நாம் மீண்டு வரவே சில ஆண்டுகள் ஆகிவிட்டது. அதன் அடிப்படையில் இப்போதுதான் உலகம் மெல்ல மெல்ல இயல்பு நிலைக்கு திரும்பியிருக்கின்றது. இந்த நிலையில் கொரோனாவை விட பல மடங்கு கொடிய சதையை உண்ணும் பாக்டீரியா நோய் பாதிப்பு இப்போது ஜப்பான் நாட்டில் பரவி வருகின்றது. இந்த பாதிப்பு ஏற்பட்டால் மிக விரைவாக உயிரிழப்பு ஏற்படும் என்பதனால் உலக நாடுகள் அதிர்ச்சியில் இருக்கின்றன. இந்த உலகில் பரவிய கடைசி பெருந்தொற்றாக நிச்சயம் கொரோனா இருக்காது என்பதே வல்லுநர்களின் எச்சரிக்கையாக இருந்தது. இதற்கிடையே கொரோனாவை விட எளிதாக உயிரை பறிக்கும் நோயானது ஜப்பானில் பரவி வருகின்றது. எளிதாக உயிரை பறிக்கும் இந்த நோய் சில மாதங்களில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு பரவியிருக்கின்றது. இதனால் ஜப்பான் சுகாதார அதிகாரிகள் மிகவும் அவதானமாக இருக்கின்றனர். கடந்த ஜூன் மாதம் இரண்டாம் தேதி ஜப்பானில் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பேருக்கு இந்த நோய் பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. இது கடந்த ஆண்டு ஒட்டுமொத்தமாக ஏற்பட்ட பாதிப்பை விட அதிகமாகும் என்று சொல்லலாம். குறிப்பாக இதனை எஸ் டி எஸ் எஸ் என்று குறிக்கின்றனர். இந்த நோய் ஏற்படுகின்ற போது காய்ச்சல், தலைவலி, குமட்டல் மற்றும் வாந்தி ஆகியவை இதன் முதற்கட்டு அறிகுறிகளாகும். இந்த பாதிப்பு ஏற்பட்ட முதல் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் குறைந்த இரத்த அழுத்தம், உறுப்பு செயலிழப்பு, இதய துடிப்பு அதிகரிப்பு மற்றும் மூச்சு திணறல் ஆகியவை ஏற்படும். மேலும் நோய் பாதிப்பு அதிகரிக்கும் போது மூட்டுவலி, வீக்கம், திசு இறப்பு, சுவாச பிரச்சினை, உறுப்பு செயலிழப்பு ஆகியவை ஏற்படும். இந்த பாதிப்பிற்கு உரிய சிகிச்சை இல்லை என்றால் உயிரிழப்பே கூட நிகழும். குறிப்பாக ஐம்பது வயதிற்கு மேற்பட்டோர் இந்த பாதிப்பு ஏற்பட்டால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நோய் பாதிப்பு ஏற்பட்டவுடன் சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டும். அது மட்டுமன்றி இந்த நோய் பாதிப்பு உள்ளவர்களுக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ் மாத்திரைகள் வழங்கப்படும். இவை பாக்டீரியாக்களை கொல்ல உதவும். மேலும் இரத்த அழுத்தத்தை சீராக்கவும் உடல் உறுப்புகளை சரியாக வேலை செய்யவும் தொடர்ந்து திரவ அடிப்படையில் உணவுகள் வழங்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பிட்ட இடத்தில் பாக்டீரியா பாதிப்பு இருந்தால் அது மற்ற இடங்களுக்கு பரவாமல் இருக்க அறுவை சிகிச்சை மூலம் அந்த பகுதி அகற்றப்பட வேண்டும். இந்த நோய் பாதிப்பு ஏற்படும் போது விரைவாக சிகிச்சை எடுத்துக் கொள்ளப்படுவது அவசியமாகும். நன்றி.